சைனாவோட ஒன் டென்த் ஆஃப் the கெப்பாசிட்டிக்கு வந்துடுச்சு. ஸோ இவ்வளோ யூஎஸ் மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி குறைஞ்சி போச்சு. ஸோ இதெல்லாம் ரிவைவ் பண்ணணும், ஸோ யூஎஸ் எக்கானமியை பூஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த டேரிஃபை மற்ற கண்ட்ரி மேலே அவர் போட்டிருக்காரு. ஸோ யூஎஸில் சில ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக போகும். But at the same time நல்லா ஸ்டடி பண்ணி நீங்கள் கவனிக்கணும். சில இதில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்தியன் எக்கானமியில் டெஃபினெட்லி நம்ம ஒரு கண்ட்ரியாக, எஸ்பெஷலி நம்ம எஸ்பெஷலி ஸ்டேட் நம்ம தமிழ்நாடு வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம்.
இந்த வரிகள் ஏன் விதிக்கப்படுது? அது என்ன? அது எப்படி செயல்படும்?
ஸோ இதுக்கான ஒரு சின்ன ஒரு கதையை பார்க்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்களாக, அதாவது ரஷ்யா யுக்ரைன் வார், அதுக்கு முன்னாடியே ட்ரம்ப்போட ஃபஸ்ட்டு யூஎஸில் இருக்கிற பிரசிடென்ட் ட்ரம்ப்போட ஃபஸ்ட்டு டேர்ம்லேயே வந்து இது இந்த ஒரு கேம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். பட் அது கோவிட் வந்ததுனால அந்த டைமில் பெருசாக அவர் எதுவும் பண்ணலை. பட் இப்போ செகண்ட் டேர்ம் ஜனவரி இருபதாம் தேதி அவர் திரும்பி பதவி எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட பாலிசியே வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், அதாவது அமெரிக்கா ஃபஸ்ட்டுன்ற பாலிசியில் அவர் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்குன்ற பட்சத்தில் நம்ம பிப்ரவரி பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா அகைன் இன்னும் ஒரு ரெசிப்ரோக்கல் டேரிஃப் பாலிசின்னு ஒன்று கொண்டு வந்தார். இதோட எதுக்கான எதுக்காக கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் அந்த எக்கானமி வந்து பல வருடங்களாகவே கொஞ்சம் ஸ்லம்பில் இருக்குது அப்படின்றதே சொல்லலாம். எஸ்பெஷலி யூஎஸ் மேனுஃபேக்சரிங் ரொம்ப லாஸ்ட் ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா சைனாவோட ஒன் டென்த் ஆஃப் the கெப்பாசிட்டிக்கு வந்துடுச்சு. ஸோ இவ்வளோ யூஎஸ் மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி குறைஞ்சி போச்சு. ஸோ இதெல்லாம் ரிவைவ் பண்ணணும், ஸோ யூஎஸ் எக்கானமியை பூஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த டேரிஃபை மற்ற கண்ட்ரி மேலே அவர் போட்டிருக்காரு. இதை எப்படி போடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு பிளாக்காக பிரிக்கிறாரு. ஒன்று ஃப்ரெண்ட்லி கண்ட்ரீஸ் அப்படின்னு பிரிக்கிறாரு, இந்த யூரோப்பியன் யூனியன்லாம் அந்த கேட்டகரியில் வந்துடும். செகண்ட் பார்த்தீங்கன்னா நியூட்ரல் கண்ட்ரீஸ் அப்படின்னு பிரிக்கிறாரு, இந்தியா அந்த கேட்டகரியில் நியூட்ரல் கண்ட்ரீஸ்ன்ற கேட்டகரியில் வந்துடும். மூணாவது வந்து எனிமி கண்ட்ரீஸ் அப்படின்னு பிரிக்கிறாரு. அஃப்கோர்ஸ் அது எல்லாருக்குமே தெரியும், அது சைனா தான். ஸோ இந்த ஃப்ரெண்ட்லி கண்ட்ரீஸில் லோவர் டேரிஃப், அதாவது பேஸ் டேரிஃப் பத்து பர்சன்ட் எல்லார் மேலேயும் உண்டு. ஸோ இந்த ஃப்ரெண்ட்லி கண்ட்ரீஸ் மேலே இன்னொரு பேசிக் பத்து பர்சன்ட் தான் போடுறாரு. வேறஸ் இந்தியா மாதிரி கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பர்சன்ட்னு சொல்லியிருக்காரு. வேறஸ் சைனா மாதிரி கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்ட்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட hundred and four percent. So இது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் எக்கானமியை ப்ரொடெக்ட் பண்ணணும். இதுக்காக மற்ற எக்கானமி மேலே இம்போர்ட், அதாவது மற்ற கண்ட்ரிலேருந்து யூஎஸ்க்கு வர குட்ஸுக்கு வந்து இம்போர்ட் வரி, இம்போர்ட் டேரிஃபை விதிச்சிருக்காரு. ஸோ மேஜராக இதோட இது பார்த்தீங்கன்னா யூஎஸ் எக்கானமியை ப்ரொடெக்ட் பண்ணணும், மேனுஃபேக்சரிங்கை பூஸ்ட் பண்ணணும் யூஎஸ்லன்றது தான் இதோ இதோட உள் உள்கருத்து.
இந்த வரிகள் அல்லது அச்சுறுத்தலுக்கு பின்னாடி உள்ள இறுதி இலக்கு அல்லது நோக்கம் என்ன சார்?
இறுதி இலக்கம் ஆர் நோக்கம்ன்றது ஒரு ஆஸ்பெக்ட் மட்டும் இல்லை, பல நோக்கங்கள் உண்டு அதுக்கு. நான் ஒரு ஹிண்ட் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். பேசிக் நோக்கம், அதாவது அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தா யூஎஸ் மேனுஃபேக்சரிங், யூஎஸ் எக்கானமியை பூஸ்ட் பண்ணணும் அப்படின்றது தான் ஒரு விஷயம். இதை மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன சேஞ்ச் இல்லை. இது இது வந்து நம்ம உலகமே லாஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வருஷமா நல்லா கோவிடுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷமாவே நல்லா மாறின்னு இருக்கு. அதுல இது ஒரு டிப்பிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு இப்போ நம்ம உலக பொருளாதாரம்னு சொல்லக்கூடிய சிஸ்டம் வந்து லாஸ்ட் ஒரு நாற்பது வருஷமா இருக்கக்கூடிய சிஸ்டமே தரமட்டமாக்கி ஒரு புது சிஸ்டமுக்கு போயின்னு இருக்கோம். ஒரு ஒரு மெகா சேஞ்ச் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது எதுக்காக இது பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி அடிப்படை காரணம் சொல்லிட்டேன், யூஎஸ் எக்கானமி மேனுஃபேக்சரிங்கை இம்ப்ரூவ் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உலக பொருளாதாரத்தை மாற்றி அது யூஎஸ்க்கு சாதகமாக கொண்டு போகணும் அப்படின்ற, அதாவது அவங்களோட வருத்தம் என்ன அப்படின்னா யூஎஸோட இது வந்து பொசிஷன் வீக் ஆயிட்டு இருக்கு, எஸ்பெஷலி கம்பேர் டு சைனா அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கிறதுனால திரும்பி யூஎஸோட ஒரு ஆதிக்கத்தனத்தையோ அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஒரு சுப்பீரியாரிட்டியோ வந்து கண்டிப்பாக திரும்பி நிலைநிறுத்தணும் அப்படின்றது தான் அதோட ரெண்டாவது அப்ஜெக்டிவ். யூஎஸ் டாலர் இதுக்கு மிக மிக முக்கியமான விஷயம். மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர். யூஎஸ் டாலரோட ஒரு ஒரு எமினன்ஸ் ஆர் ஒரு சுப்பீரியாரிட்டியை வந்து கம்மியாயின்னு இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு பர்செப்ஷன் இருந்ததுனால அதை திரும்பி எடுத்துன்னு வந்து ரிசர்வ் கரன்சி ஸ்டேட்டஸ் லூஸ் பண்ணாமல் அதை திரும்பி நிலைநாட்டி அதோட அது உலக எக்கானமியோட ஒரு அடி தளத்தில் அதுதான் இருக்கணும் அப்படின்றது மூணாவது அப்ஜெக்டிவ். இது தவிர பல அப்ஜெக்டிவ்களும் இருக்கு, பட் இந்த மூணு பேசிக் ஒரு நோக்கம் இருக்குன்றதை கண்டிப்பாக சொல்லலாம்.
இது இந்தியாவோட வணிகத்துக்கு என்ன வாய்ப்பு அல்லது என்ன பாதிப்பு கொடுக்கும் சார்?
ஸோ இந்திய வணிகத்துக்கு பார்த்தீங்கன்னா இது பேசிக்காக பார்த்தீங்கன்னா யூஎஸோட எனிமி கண்ட்ரீஸ்க்கு கண்டிப்பாக இது மிக இம்பேக்ட் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். பட் நான் சொன்ன மாதிரி மூணு கேட்டகரியில் இந்தியா வந்து ரெண்டாவது கேட்டகரியில் வந்துடுது, நியூட்ரல் கண்ட்ரியில் வருது. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாலேருந்து யூஎஸ்க்கு போகிற குட்ஸ்லேயும் இப்போது இருபத்தாறு பர்சன்ட் வரி அப்படின்றது வந்துடுச்சு. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்தியன் கம்பெனிஸ், இந்தியன் பிஸ்னஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இம்பேக்ட் கண்டிப்பாக இருக்கும். So but at the same time நம்ம ரெண்டுத்தையும் பார்க்கணும். அதாவது ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட்னு சொல்லக்கூடியதையும் பார்க்கணும், ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் பார்க்கணும். கண்டிப்பாக பாதிப்பு இருக்க தான் செய்யும். அதாவது இப்போ நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து வெளில போகும்போது அந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏற்றுமதி செய்யக்கூடிய பிஸ்னஸ்க்கு வந்து கண்டிப்பாக இப்போ ஒரு காஸ்ட்லியாக போயிடும் யூஎஸ்ல. ஸோ அதனால சில வாய்ப்புகள் தழுவ விடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரலாம். பட் யூஎஸ்ல விடக்கூடிய வாய்ப்பு வந்து அட் the same time யூஎஸ்லேயே சில மற்ற ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு அட்வான்டேஜாக வரலாம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்தியா ப்ராடக்ட்ஸ்லையும் வரி இருக்குது, but at the same time மற்ற கண்ட்ரியோட ப்ராடக்ட்ஸ்க்கும் வரி போட்டிருக்காங்க. ஸோ அந்த கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சம்டைம்ஸ் இந்தியாவோட போடக்கூடிய ப்ராடக்ட்ஸில் இருக்கக்கூடிய வரி வந்து கம்மியாக இருக்கலாம். ஸோ யூஎஸ்ல சில ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக போகும். But at the same time நல்லா ஸ்டடி பண்ணி நீங்கள் கவனிக்கணும். சில இதில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பட் பெரும்பாலும் பாதிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட யூஎஸ் மட்டும்தான் உலகம் கிடையாது. நம்ம எவ்வளோ கண்ட்ரீஸ் பார்க்குறோம். ஸோ நம்ம மற்ற கண்ட்ரீஸ்க்கு உண்டான நீங்கள் ஏற்றுமதி செய்யக்கூடிய பிஸ்னஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மற்ற கண்ட்ரீஸில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதை கண்டிப்பாக பார்க்கலாம். Now is the time to explore new markets. புது புது மார்க்கெட்டை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் அப்படின்றத பார்க்கலாம். சரி, அதுவும் விட்டுருங்க சார் அப்படின்னா இந்தியன் லோக்கல் பிஸ் எக்கானமின்றது ஒரு பெரிய எக்கானமி. இந்தியா பொருளாதாரம்ன்றது ரொம்ப பெருசு. ஸோ டொமஸ்டிக் மார்க்கெட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய வாய்ப்புன்றதையும் கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக சேலஞ்சஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அட் the same time புது புது ஆப்பர்ச்சுனிட்டி யும் இருக்குது. அதையும் நான் கண்டிப்பாக கொஞ்சம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும்.
அப்போ ஒண்ணு மட்டும் தெளிவா இருக்குல்ல சார், இந்தியா இப்பவே செயல்பட்டு சீர்திருத்தங்களை கொண்டு வரணும்.
கண்டிப்பாக இது வந்து now is the time. இப்போ தான் நம்மளோட சுச்சுவேஷன் இந்தியன் எக்கானமியில் டெஃபினெட்லி நம்ம ஒரு கண்ட்ரியாக எஸ்பெஷலி நம்ம எஸ்பெஷலி ஸ்டேட் நம்ம தமிழ்நாடு வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இது இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு சீர் சீர்திருத்தம், வரி சீர்திருத்தமாக இருக்கலாம், அட் the same time மற்ற லாஸ் அதுக்கான சீர்திருத்தமாக இருக்கலாம், எல்லாமே கண்டிப்பாக பண்ணணும். ரொம்ப சிம்பிள் அப்ஜெக்டிவ் தான். என்னென்னலாம் சார் பண்ணணும்னு ப்ராபப்ளி நம்ம ரொம்ப ஷார்ட் டைமில் சொல்ல முடியாது. பட் அட் the same time அதோட எண்ட் அப்ஜெக்டிவ் என்ன இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் பிஸ்னஸ்மேன், அதாவது வர்த்தகம் செய்யக்கூடிய தொழிலாளிகள் அங்கே அவங்களுக்கு வந்து ரொம்ப பிஸ்னஸ் ஃப்ரெண்ட்லி என்விரான்மெண்ட்டை கண்டிப்பாக கிரியேட் பண்ணி கொடுக்கணும். Now is of doing பிஸ்னஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இண்டெக்ஸில் India is in sixty plus பிளேஸில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஒரு டாப் டுவெண்ட்டிலேயாவது வரணும், அவ்வளோ ஈஸியாக ஆக்கணும். ஸோ லாஸ் அவ்வளோ ஈஸியாக ஆக்கணும். அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட் வந்து should be a partner for all business now. அவங்க வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணலாமோ அவ்வளோ கண்டிப்பாக இந்த டைமில் தான் ஹெல்ப் பண்ணணும். அந்த அட்வர்சரியல் மைண்ட் செட்டை கண்டிப்பாக கொஞ்சம் இந்த இந்த டைம் சமயத்தில் தள்ளி வைக்கணும். கண்டிப்பாக இப்போது ரிஃபார்ம் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். இப்போ விட்டுட்டா it could be a deciding factor. நம்ம இன்னும் மேலே போக போகிறோமா இல்லைன்னா கீழே விழ போகிறோமான்றதுக்கான ஒரு கிரிட்டிக்கலான தருணத்தில் இருக்கும். கண்டிப்பாக இப்போ ரிஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு கரெக்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம்.
இந்த ட்ரம்போட வரி விதிப்பால எந்தெந்த துறைகளுக்கு பிளஸ், எந்தெந்த துறைகளுக்கு மைனஸ்?
இப்போது இது வந்து ரொம்ப பெரிய கேள்வி. ஏன்னா இந்தியா வர்த்தகம்னு பார்த்தா வந்து கிட்டத்தட்ட எண்ணுக்கடங்காத செக்டார்ஸ் இருக்குது. ஒரு சின்ன ரெண்டு உதாரணம் சொல்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோ செக்டார் அப்படின்னு ஒரு எடுத்துக்கலாம். ஆட்டோ ஆட்டோனா நம்ம மோட்டார் வெஹிக்கிள்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா, கார் அந்த பா காம்போனன்ட்ஸ் அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் விதிக்கப்பட்ட டாரிஃப் வந்து இருபத்தாறு பர்சன்ட். பட் சைனாவில் மற்ற கண்ட்ரீஸ் வியட்நாமுக்குலாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு பர்சன்ட் போட்டிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியாவுக்கு சாதகமாக வந்துடுச்சு இப்போ. ஸோ அந்த ஆட்டோ காம்போனன்ட்ஸ்ன்ற செக்டார் பார்த்தா வரி விதிச்சாலும் கூட மற்ற கண்ட்ரீஸ் மேலே விதிக்கக்கூடிய வரியை நம்ம இந்தியா கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுக்கு ஒரு ஃபேவரபுளான சுச்சுவேஷன் சொல்லலாம். பட் அதே இதே இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தா நம்ம இன்ஜினியரிங் காம்போனன்ட்ஸ் இந்தியா ரொம்ப பொருளாக எஸ்பெஷலி தமிழ்நாடு வந்து ரொம்ப பேர் போனக்கூடிய இதுன்னு பார்த்தா இப்போ இன்ஜினியரிங் காம்போனன்ட்ஸ் அதுலேயும் இதே மாதிரி சுச்சுவேஷன் தான் நம்மளுக்கு. ஆட்டோவில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு குளோபல் பிராண்ட்ஸ் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம எப்படி ஒரு ஆடி அப்படின்னு பார்க்குறோமோ அந்த மாதிரி பெரிய குளோபல் பிராண்ட்ஸ் இந்தியா கிடையாது. இப்போ தான் மஹிந்திரா அது மாதிரிலாம் வந்துட்டு இருக்கு, குளோபல் பிராண்ட்ஸ் கிடையாது. ஸோ அதில் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் கூட கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் இல்லை. பட் இன்ஜினியரிங்கில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பட் இன்ஜினியரிங்கில் ஆல்ரெடி இந்தியா வந்து உலகத்துக்கு பேர் போனது, ஓரளவுக்கு நல்ல நேம் இருக்குது. ஸோ அந்த இன்ஜினியரிங்கில் பார்த்தீங்கன்னா கேபிட்டலைஸும் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன உதாரணம் வேர் ஆக்சுவலி இது பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். ரிஸ்க் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பார்த்தா ஃபார்மா. ஏன்னா ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஃபார்மால இருக்கக்கூடிய அந்த செக்டாருக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஎஸ்ல தான் ஃபார்மா பண்ணணும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்காரு. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரலை. ஸோ ப்ராபப்ளி அது வந்துச்சுன்னா இந்தியாவோட சுச்சுவேஷன் என்னன்னு பார்க்கணும். அது கண்டிப்பாக கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நூறுக்கணக்கான செக்டர்ஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு செக்டாராக நல்லா உள்ள நுண்ணிப்பாக கவனிச்சு தான் we can say.
Sir, இப்போ இந்தியாவோட மார்க்கெட் பெரிய மார்க்கெட். எந்த ஒரு ப்ராடக்ட் இங்க கொண்டு வந்தாலும் அது வித்துரும். குளோபல் லெவல்ல இவங்க மாஸ் பையர்ஸ் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இடங்கள்ல டேரிஃப் மாதிரியான வரிகள் வந்துச்சுன்னா இது அந்த நாட்டையும் பாதிக்கும்ல சார்?
கண்டிப்பாக. இன்ஃபேக்ட் அதுதான் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் கவனிச்சிங்க, யூடியூப்பில் கவனிச்சிருந்தீங்க ஆர் சோஷியல் மீடியாவில் கவனிச்சிருந்தீங்கன்னா, இது இந்த ட்ரம்ப்போட டேரிஃப் பற்றி ஒரு ஒரு பேசிக் பாயிண்ட், அதாவது என்ன ஒரு உள்கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. உங்களோட வீடையே கொளுத்தி விட்டு மற்றவங்க வீடும் எரியுதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக அவர் பண்ணியிருக்காரு அப்படின்றத சொல்லலாம். ஸோ நீங்கள் சொன்ன பாயிண்ட் ரொம்ப கரெக்டாக. அதனால தான் அவர் என்ன நேற்று சொல்லியிருக்காரு, அந்த டேரிஃபை கொஞ்சம் ரோல் பேக் பண்ணுற நைன்ட்டி டேஸ்க்கு நான் பாஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா எல்லாரும் அதான் சொன்னாங்க, நீங்கள் ஏன் சார் உங்கள் வீடையே கொளுத்தி விட்ருங்க, பக்கத்து வீடை கொளுத்தி விடணும் சரி, ஏன் உங்கள் வீட்டை அதுக்கு முதல்ல கொளுத்தி விட்டுறீங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்டு தான். அதனால தான் லாங் டேர்மில் ஒரு எக்கனாமிக்ஸ் தெரிஞ்ச விஷயங்களாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, லாங் டேர்மில் இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகாது. மேக்ஸிமம் ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து ஏழு வருஷம் தான். அதுக்கப்புறம் they have to go back to the old system only. So but அவர் ஏதோ ட்ரை பண்ணுறாரு, பார்க்கலாம்.
சார், எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் மட்டுமா இல்ல இதுல அரசியலும் இருக்கா?
கண்டிப்பாக அரசியல் தான். அதாவது நம்ம யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா எப்பயுமே அதோட ஆதிக்கத்தனத்தை ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும்னு தான் பார்ப்பாங்க. எப்படி ஒரு யூஎஸ்எஸ்ஆர்னு முன்னாடி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, சோவியட் யூனியன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எப்படி எவ்வளோ பெருசாக இருந்ததோ அதை என்ன பண்ணாங்க அவங்க, ரொம்ப சிம்பிள், அதை துண்டு துண்டாக போயிடுச்சு இப்போது. ஸோ அதோட இதை அப்படியே பண்ணிட்டாங்க. ஸோ நைன்டீன் எயிட்டிஸில் it happen. So அது இப்போ சைனா இப்போ அதே மாதிரியே ஒரு பெரிய ஒரு இதுவாக வரதுனால யூஎஸ்க்கு ஒரு த்ரெட்டு த்ரெட்டு வந்த உடனே கண்டிப்பாக அதை இப்போ என்ன அதே தான் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்றதை கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ இது எல்லாமே பொருளாதாரம்னு வந்துட்டால் அரசியலும் கண்டிப்பாக அதில் உள்ளே இருக்க தான் செய்யும். அதுக்கும் அதையும் இதையும் பிரிக்கவே முடியாது.
Thank you so much for spending your valuable time with us sir.
Thank you.
Thank you so much.
நன்றி.